ஹீரோயின் கிட்ட சொல்லாமலே லிப் லாக் அடிச்ச கமல்ஹாசன். தென்னிந்திய சினிமாவுல 80s 90ஸ்கள்ல டாப் நடிகையா திகழ்ந்து முன்னணி நடிகர்கள் படங்களை நடிச்சு பிரபலமானவங்க தான் ரேகா. 1986வது வருஷம் கமல்ஹாசன் நடிப்புல இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்துல வெளியான படம் புன்னகை மன்னன். அந்த படத்துல நடிகர் கமல்ஹாசன் திடீர்னு லிப் லாக் அடிச்சதை பத்தி பேட்டி ஒண்ணுல பகிர்ந்திருக்காங்க ரேகா. அந்த முத்தக்காட்சியை பத்தி பாலச்சந்தர் என்கிட்ட எதுவுமே சொல்லல. உயரமான இடத்துல இருந்து காதலர்கள் குதிக்கிறது மாதிரியான காட்சி தயாரா இருந்தப்போ கண்ணை திறந்தா சாகர மாதிரி நடிக்கணும் அப்படின்னு டைரக்டர் சொல்ல கண்களை ரொம்பவே இறுக்கமா மூடிக்கிட்டேன். பின்னாடி டக்குன்னு பிடிச்சு 1 2 3 அப்படின்னு கிஸ் பண்ணிட்டு ஜம்ப் பண்ணிட்டாங்க. முத்தக்காட்சி திடீர்னு நடந்ததால அந்த தருணத்துல தனக்கு சினிமா பத்தியோ இல்லனா வேறு எதை பத்தியோ எந்த எண்ணமும் வரல. அப்பாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா ஏத்துக்கவே மாட்டாரு அப்படின்னு மட்டும்தான் நான் பயந்தேன். சார் அவர் முத்தம் கொடுத்துட்டாரு, எங்க அப்பா ஒத்துக்கவே மாட்டாரு சார் அப்படின்னு ஷூட்டிங் முடிஞ்சதும் பாலச்சந்தர் சார் கிட்ட சொன்னேன். அதுக்கு அவரு ஏதோ ஒரு கிங் வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு முத்தம் கொடுத்த மாதிரி அப்படின்னு தற்காலிகமா சமாதானப்படுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரேகா.